நண்பர்களே வணக்கம். அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுதோறும் உலகம் முழுவதும் மே தினம் கொண்டாடப்படுகிறது. அதில் சந்தோஷம்தான். ஆனால் அந்த மே தினத்திற்கான ஹீரோக்கள் என்று சொல்லக்கூடிய தொழிலாளர்களினுடைய பொருளாதார நிலைமை, குடும்ப நிலைமை, அவர்களுடைய மகிழ்ச்சி, இதை கணக்கிட்டு பார்க்கிற பொழுது அதனுடைய சதவிகிதம் வெறும் 0.000 அளவில் தான் இருக்கிறது. உலகில் வர்த்தக நாடுகளாக சில நாடுகள் இருக்கின்றன, வல்லரசு நாடுகளாக சில நாடுகள் இருக்கின்றன, வளர்ந்து வரும் நாடுகளும் சில இருக்கின்றன, ஏழை நாடுகளும் இருக்கின்றன. எல்லா நாடுகளிலுமே ஏழை தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. இதனுடைய காரணத்தை ஆய்ந்து பார்த்தால் தொழிலாளர்களுக்கான சட்டங்கள், தொழிலாளர்களுக்கான உரிமைகள், தொழிலாளர்களுக்கான யூனியன்கள், தொழிலாளர்களுக்கான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், தீர்ப்பாயங்கள் என்று பல இருந்தாலும் அவர்கள் கடைசி வரையில் போராடி அவர்களுக்கான உரிமையை பெறுகிற அந்த செயல்முறை கஷ்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கிறது. ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்று சொல்வார்கள். ஸோ அந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸில் பார்க்குற பொழுது அன்றாட தொழிலாளர்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியம் என்பதும், சம வேலைக்கு சம ஊதியம், அவர்களுக்கான காப்பீடு வசதிகள், அவர்களுக்கான அந்த சேமநல நிதி வசதிகள், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வூதிய பலன்கள், இது எல்லாமே பணிக்கொடை, இது எல்லாமே ஏட்டளவில் தான் இருக்கிறது. நம்ம நிறைய பேசுகிறோம், கல்லூரிகளில் பேசுகிறோம், பள்ளிகளில் பேசுகிறோம், நிறைய கான்ஃபரன்சஸில் பேசுகிறோம், நீதிமான்கள் பேசுகிறாங்க, பெரிய அந்த லேபர் இண்டஸ்ட்ரீஸ் நடத்தக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள் பேசுகிறாங்க, பெரிய பெரிய அமைச்சர்கள் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு கருத்து நான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு விவசாயினுடைய நிலைமையை, விவசாயத்திலே எப்படியான நீர் பாசன வசதி இருக்க வேண்டும், எப்படியான அணைக்கட்டு வசதி இருக்க வேண்டும், கடைமடைக்கு எப்படி தண்ணி போகுங்கிறத ஒரு சாதாரண விவசாயிக்கிட்ட தான் ஒரு விவசாய மந்திரி ஆலோசனை பண்ணணும். அது மாதிரி ஒரு தொழிலாளருடைய கஷ்ட நஷ்டங்கள், தொழிலாளருக்கான ஊதிய விகிதத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள், ஆண் பெண் தொழிலாளர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த ஊதிய விகித மாறுபாடுகள், இதையெல்லாம் களையிறது சம்பந்தமாக அவனை கூப்பிட்டு தான் பேசணும். ஒரு மத்திய வேளாண் அமைச்சர் இருக்கார், ஒரு மத்திய தொழிலமைச்சர் இருக்கார், மாநிலத்தினுடைய தொழிலமைச்சர் இருக்காருன்னா, தொழிலாளர் சாதாரண அடிமட்ட தொழிலாளரை கூப்பிட்டு உட்கார வச்சு, ஐயா உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு சரியான நேரத்தில் டீ கொடுக்குறாங்களா, இடைவேளை கொடுக்குறாங்களா, வார விடுமுறை கொடுக்குறாங்களா, சம்பளம் கொடுக்குறாங்களா, கிராஜுவிட்டி தாராங்களா, ஃபெஸ்டிவலுக்கு லீவு தராங்களா, அட்வான்ஸ் தராங்களா, உனக்கு வந்து போனஸ் கொடுக்குறாங்களான்னு சொல்லி அவன் உனக்கு எத்தனை பிள்ளைங்க, எங்கே படிக்குதுங்க, எப்படி அன்றாடம் உன் வீட்டில் என்ன சாப்பாடு சாப்பிட்றான்னு சொல்லி அவனை சாதாரண கடைநிலை தொழிலாளியை கூப்பிட்டு ஒரு மந்திரி பேசினார், ஒரு ஆலோசனை பண்ணார்னா அதில் வந்து நம்ம ஒரு பட்ஜெட் போடையில் சரி. யாரை கூப்பிட்டு வச்சா பட்ஜெட் போடுறேன், யாரை கூப்பிட்டு வச்சு பேசுகிறேன்? ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, பெரிய டைரக்டர்ஸ். அவனுக்கு என்ன தெரியும்? கடைமடையே தெரியாது. விவசாயமாக எடுத்துக்கிட்டால் அவனுக்கு வயலே தெரியாது, அவனுக்கு புஞ்ச நஞ்ச தெரியாது, எந்த ஏரியாவில் என்ன இருக்குன்னு தெரியாது. அப்போ அவனை கூப்பிட்டு வச்சு தான் ஒரு விவசாய மந்திரி பட்ஜெட்டுக்கு பேசுகிறேன். அதே மாதிரி ஒரு தொழிலாளர் அமைச்சர் வந்து யாரை கூப்பிட்றான்? இப்போ டைரக்டரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பெரிய கண்ணாடி ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு தொழிலாளர்களுடைய வருங்காலத்தை பற்றி நாங்கள் வந்து ஆராய்ஞ்சாங்கிறேன். யார் எது ப்ராக்டிக்கல் யோசிங்க. இப்போ ப்ராக்டிக்கலாக யாரை கூப்பிட்டு பேசணுமோ அவனை கூப்பிட்டு பேசாத வரையில் நீங்கள் மேதினங்களை வேணும்னு கொண்டாடுறது ஒரு கடமைக்கு கொண்டாடலாமே ஒழிய ஒரு இதெல்லாம் ஒரு அன்றாடம் வாழ்த்துக்கள் சொல்கிறது. இன்றைக்கி பார்த்தா ஃபேஸ்புக்கு ட்விட்டரில் மே தின வாழ்த்துங்கிறேன். மே தினம்னா என்னன்னே தெரியாதவன்லாம் வாழ்த்து அனுப்புகிறேன், தொழிலாளராக இல்லாதவன் அனுப்புகிறேன், தொழிலாளரை வஞ்சிக்கிறவன் அனுப்புகிறேன். ஒரு ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரு கொத்தனார் 1000 ரூபா சம்பளம் வாங்குறாரு, சித்தாள் வந்து கஷ்டப்பட்டு கீழே இருந்து அந்த சிமெண்ட் கலவையை தலையில் சுமந்து கொண்டு போய் மாடிக்கு கொண்டே கொடுக்கக்கூடிய அந்த அம்மாவுக்கு 300 ரூபா. ஒரு கீழே, அதாவது அன்ரிகக்னைஸ்டு அங்கீகரிக்கப்படாத ஒரு இந்த கொத்தனார் வேலையிலேயே ஆணுக்கும் பெண்ணுக்கும் வல்ல டிஃபரன்ஸ். அங்கீகரிக்கப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ், ஜவுளி கடைகள், பெரிய பெரிய செங்கல் சூளைகள், இன்றைக்கும் பெரிய பெரிய ஹோட்டல்கள், அதெல்லாம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா பல மாநில தொழிலாளர்கள் குடும்பங்கள் அப்படியே உள்ளே இருக்கான். அவன் அதுக்கு அவனுக்கு வந்து அந்த ஹோட்டலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த வேக்கன் சைட்டு தான் அவனுக்கு சொர்க்கமாக இருக்குது. நான் போய் ஒரு மாவட்டத்தில், நம்ம வசிக்கிற சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு பின்னாடி டாய்லெட்டில் போய் கை கழுவிட்டு அந்த பக்கம் பாத்ரூமில் கை கழுவிட்டு வரான். யூரினல் போயிட்டு வரையில் இந்த பின்பக்கம் ஒரு 4 பச்சை குழந்தைகள் வந்து சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த 3 குழந்தைகளையும் பார்த்தோன்னே நமக்கு கண்ணீர் வந்துருச்சு. பார்த்து கேட்டால் ஒரு மாநிலத்தை சொல்கிறாங்க, வட மாநிலத்தை சொல்கிறாங்க. எப்போ இங்கே வந்தீங்கன்னு கேட்டால், நாங்கள் 3 வருஷம் ஆச்சு இங்கே தான் இருக்கிறோம், வேறு எங்கேயும் போகல, திருப்பத்தூர் டவுனு கூட போகலேன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை பார்க்கும்போது கண்ணீர் வந்துருச்சு. உடனடியாக நான் ஒரு கையிலேருந்து ஒரு 500 ரூபா எடுத்து அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து, நாளைக்கு வந்து நீங்கள் ஏதாவது உனக்கு வாங்கிக்க, இனிப்பு வாங்கிக்கன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு வந்தேன். இப்போ இதை பார்க்குற பொழுது இந்த மாதிரி எவ்வளவு இடங்களில் வந்து செங்கல் சூளையிலையும் ஹோட்டல்லையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு அவங்களுக்கான ஒரு உரிமைகள் முழுமையாக கிடைக்காம பல இடங்களில் வந்து தொழிலாளர் ஆய்வாளருக்கு தெரிந்தே கூட அடிமையாகத்தான் இன்றைக்கி இருக்காங்க. நீங்கள் மேதினம் கொண்டாடுறதெல்லாம் பெருசே கிடையாதுங்க. மேதினம் கொண்டாடுறதுக்கு கடுமையான போராடுனாங்க, மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து உலகம் முழுவதும் இன்றைக்கு விடுமுறை அறிவிக்கப்படுகிற ஒரு நாள், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் தொழிலாளி என்பவன் தொழிலாளியாகவே இருக்கிறான், முதலாளி என்பவன் பன்மடங்காக பெருகி கொண்டே இருப்பதற்கான காரணம் என்ன?
ஒரு முதலாளி என்பவர் 10 பேருக்கு தொழில் கொடுப்பவர், இல்லைன்னு சொல்லலை. ஆரம்பத்தில் அவர் கஷ்டப்பட்டு சில பேர் பார்த்தா சின்ன தொழில் அதிபர்கள் வராங்க, அவங்களுமே கஷ்டப்பட்டு தான் ஒரு 20 பேரை உண்டாக்குறாங்க, மாற்றுக்கருத்தில். ஆனால் ஒரு நிர்வாக அமைப்பில் ஒரு ஏர்னிங் கெப்பாசிட்டி டேர்ன் ஓவர் அதிகரித்த பிறகு, தனக்கான தேவைகள் பூர்த்தி அடைந்த பிறகு, எதன் மூலமாக, யாருடைய உழைப்பின் மூலமாக, யாருடைய ரத்தத்தின் மூலமாக அந்த இண்டஸ்ட்ரி அல்லது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அல்லது ஒரு பஞ்சு மில்லு, ஏதோ ஒரு கடை, வர்த்தக நிறுவனம், வியாபாரம், ஜவுளி கடை, எதுவாக இருக்கட்டும், காய்கறி மார்க்கெட், எனிகோ மீன் கடை, எதுவாக இருந்தாலும் அந்த வர்த்தகம் பெருகிற பொழுது அந்த வர்த்தகம் பெருகிறதுக்கான முழு மூச்சாக, மூளையாக, ஹீரோவாக இருந்த அந்த அடிமட்ட தொண்டர்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு அந்த ஊதிய விகிதத்தை உயர்த்தி கொடுக்குற எண்ணம் முதலாளிகளுக்கு வரல அப்படிங்கிறது தான் தீர்க்கமான உண்மை. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அது நான் பார்த்துட்டேன். கீழே இருந்தே பெரிய ஒரு பேக்கரி, சின்ன பேக்கரி ஆரம்பிக்கிறேன், பெரிய பேக்கரியாக வளர்ந்து கோடி கோடி அவன் கட்டிக்கிட்டே இருக்கான், கார் வாங்குறான், எல்லாம் பண்ணுறான், மனைவிக்கு அவ்வளவு நகையை ஜுவல்லரியிலேருந்து வாங்கி போடுறேன், எல்லாம் பண்ணுறேன். ஆனால் அங்கே டீ கிளாஸ் கழுவுற அந்த வடமாநில தொழிலாளனோ அல்லது அந்த டீ கிளாஸ் கழுவுற அந்த உள்ளூர் தொழிலாளியோ அவன் அந்த டீ கிளாஸ் கழுவிட்டு தான் 100 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு போகிறேன். இதுதான் பெரிய. அதே மாதிரி ஜவுளி கடையில் பெரிய பெரிய ஜவுளி கடைகள் சொல்லவே வேணாம். சென்னை போன்ற நகரங்களெல்லாம் பெரிய பெரிய மால்ஸ், அங்கே பூரா அந்த ஒரு நாளைக்கு எத்தனையோ கோடி கொட்டுது. ஆனால் அந்த கோடி கொட்டுற இடத்துல ஒரு ஈக்குவல் ஷேர் கூட வேண்டாம் சார், ஆனால் ஒரு பங்களிப்பு கூட இல்லாமல் அந்த 300 200க்கு நாள் முழுவதும் வஞ்சிக்கக்கூடிய அந்த முதலாளிகளை நம்ம பார்க்குறோம். யாரை வஞ்சிக்கிறான் பாருங்கள், வயதான ஆட்கள், பெண் குழந்தைகள், பெண்கள், வளரிளம் பெண்கள், இவங்களெல்லாம் நிற்க வச்சே கால் கடுக்க வச்சே ஒரு டீ கூட கொடுக்காம கூட கொல்லக்கூடிய, அதாவது தினசரி உயிரோடு கொல்லக்கூடிய அந்த முதலாளிகளை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி போனஸ் கொடுக்குறது இல்லை, ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் கொடுக்குறது இல்லை, ஒரு விடுமுறை மே தினத்தன்னை கூட விடுமுறை கொடுக்காத எத்தனை நிறுவனம் இருக்குது, தேர்தல் அன்னைக்கு விடுமுறை கொடுக்காத நிறுவனம் இருக்குது, பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், அதே மாதிரி கிறிஸ்மஸ், அந்த மாதிரி மத பண்டிகைகள் அன்றைக்கும் விடுமுறை கொடுக்காத பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது. நீங்கள் ஆய்ந்து பார்த்தா சரியான தொழிலாளர் ஆய்வாளர் இருந்தால் ஒவ்வொரு முதலாளியும் ஜெயிலில் இருக்கணும். சரியான தொழிலாளர் ஆய்வாளர் தொழிலாளர் சட்டப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய கலோரி செலவுப்படி சம்பளம் போதான்னு சொல்லி ஆய்வு செஞ்சால் பல கம்பெனிகள் மூடப்படும், பல தொழிலாளர், பல முதலாளிகள் கம்பி எண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் செய்கிறதில்ல, யாரும் கேட்குறதில்ல. யார் எம்எல்ஏ கேட்க போகிறாளா? கிடையாது. எம்எல்ஏக்கு கமிஷன் வந்தால் போதும், எம்பிக்கு அந்த கம்பெனிலேருந்து கமிஷன் வந்தால் போதும், சேர்மனுக்கு அந்த கம்பெனிலேருந்து கமிஷன் வந்தால் போதும், யாரை பற்றிய கவலையும் இல்லை. ஆக ஒவ்வொரு இடத்துலையுங்க மிக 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 கஷ்டம். பார்த்தா நீங்கள் மாநகராட்சி நகராட்சிகளில் பினாயில் வாங்கி ஊற்றுனதுக்கு எத்தனையோ கோடி செலவு எழுதுகிறாங்க, அந்த குப்பை வண்டிக்கு செலவழித்ததுக்கு எத்தனையோ கோடி செலவழிக்கிறாங்க. ஆனால் குப்பையை அள்ளுற, நம்மளை சுத்தமாக வச்சுருக்கிற தூய்மை பணியாளருக்கு சரியான சம்பளம் கிடையாது. கடைநிலை ஓஏ ஆஃபீஸில் வந்து லஞ்சம் வாங்குறான்னா காரணம் என்ன? அவனுக்கு சம்பளத்தை உயர்த்துங்க சார், அவன் தான் சார் முக்கிய வேலை பார்க்குறவன்.
நீங்கள் ஃபேனில் உட்காந்து எழுதுகிறவனை விட அந்த ஆஃபீஸை கூட்டுறவன், ஆஃபீஸில் உள்ள கழிப்பறையை சுத்தம் பண்ணுறவன், ஆஃபீஸில் எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறவன், ஆஃபீஸில் எடுபடி வேலை பார்க்குறவனுக்கு நியாயமான சம்பளம் கொடுத்தாலே லஞ்சத்துக்கு அவனுக்கு கொடுக்குற 1000 500 குறைச்சி கொடுக்க கொடுக்கத்தான் அவன் வந்து ஒரு 150 லஞ்சமாக கேட்க போகிறேன். இது எல்லாம் களைந்து தொழிலாளர்களுக்கான அனைத்து உரிமைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மே தினமாக இருந்தால் அதை நாம் வரவேற்போம். இருப்பினும் கூட மே தினத்தில் அனைத்து தொழிலாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொழிலாளர்களுடைய சம்பள விகித வேற்றுமையை வேறறுத்து முதலாளிகள் பணத்தால் பெருகுகிற பொழுது அதற்கு மூல காரணமான தொழிலாளர்களுக்கும் நாம் ஓரளவுக்கு பங்கு கொடுக்க வேண்டும், ஈடு கொடுக்க வேண்டும், அவர்களுடைய குடும்பத்தையும் நினைத்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.